அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். அன்பு ஆன்மீக சிவ சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான மந்திரம். பொங்கல்லாம் கொண்டாடி கலப்பா இருப்பீங்க. நாளைக்கு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன மந்திரத்தை சொல்லணுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு அன்பு வேண்டுகோள், சிகப்பு ஜோதிடம் மற்றும் தினமொரு மந்திரம் புத்தகங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் பைராலி சக்தி படத்தின் ஆன்மீக பணிக்காக. சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிறது ஐநூத்தி அறுபது ரூபாய், எளிய பரிகாரங்கள் நீங்களே செய்துக்கிறது. அதே போல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினமொரு மந்திரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்கிறது முன்னூத்தி அறுபத்தஞ்சு மந்திரங்கள் அடங்கிய ஒரு அற்புதமான படைப்பு, விலை முந்நூறு. வர தைப்பூசத்தன்னைக்கு விநாயகர் வசியத்துக்குன்னு தனியாக ஒரு அற்புதமான ஒரு நூல் வெளியிட இருக்கிறோம், வினை தீர்க்க விநாயகர் வசியம் அப்படிங்கிறது. மேலும் இன்னொரு அறிவிப்பு என்னன்னா, மகா சிவராத்திரி நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மகா சிவராத்திரி இருநூறு பேருக்கு சிவதீட்சையுடன் சேர்த்து பதினோரு விதமான தீட்சை தர இருக்கின்றோம். அதை பத்தின விரிவான ஆடியோ நாளை மறுநாள் போடுறேன். சரி, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை தை மாசம் நாலாம் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் சிவ சிவ சிவாய நமக, சிவ சிவ சிவாய நமக, சிவ சிவ சிவாய நமக அப்படின்னு நூத்தி நாற்பத்தி நாலு முறை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஞானம் பிறக்கிறதுக்கும் செல்வம் சேர்றதுக்கும் இந்த மந்திரத்தை சொல்றது நல்லது. நூத்தி நாற்பத்தி நாலு முறை சொல்லிட்டு உங்களது அன்றாட வேலையை தொடங்க. நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு சிவ சிவ சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி உங்களது பணியை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும்.